நாங்க மாணவர்கள் ஏன் வரணும்? இவங்களோட களைப்பு அகற்றுறது மட்டும் இல்ல, இது வெறும் அவங்களோட வேலை பிரச்சனை கிடையாது. இதை எல்லாரோட பிரச்சனைன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்ப இவங்களோட பிரச்சனை அப்படின்னு நீங்க அதை அவங்க பாத்துப்பாங்க, அது அவங்களோட யூனியன் பிரச்சனை அப்படின்னு நீங்க தனியா ஒதுக்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு உங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும். அப்ப வந்து யாருமே நிக்க மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்குமான பிரச்சனைன்றதை இதை என்னைக்கு நம்ம உணர்றோமோ அப்பதான் நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல தானே இவங்களும் வேலை செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கான வேலைகளுக்குரிய உரிமைகளை யாரு கேட்பா? அவங்க மட்டுமே காலங்காலமா எவன் அடிபடுறானோ அவன் மட்டுமே கேட்டுட்டே இருக்கணும், மத்தவங்க யாருமே வாயை திறக்க மாட்டாங்க அப்படின்றது இல்ல. நீங்க வந்து அவங்கள பெரிய கடவுளா நாங்க பாக்குறோம்ல, நீங்க அவங்களுக்கு காலில் பூஜை போடுறதுல எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. அவங்களுக்கான சக மனுஷனா தினசரி கூலிக்குரியதையும் அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புக்குரியதையும் எந்த அளவுக்கு நம்ம நிரந்தரம் பண்றோன்றதுலதான் இருக்கு அவங்களோட முக்கியத்துவம். நீங்க உரிமையை கொடுத்தா போதும்.
உரிமையை கொடுத்தா போதும்.
அவங்களுக்கான அவங்கள நிரந்தரமான வேலையே பிரச்சனை. இதுக்கப்புறம் வந்து நாங்க நிரந்தரமாவே மாத்த மாட்டோம், கான்ட்ராக்டா கொண்டு போயிருவோம் அப்படின்னு சொன்னா அப்ப இவங்களோட வேலை என்ன ஆகுறது? எல்லா பக்கமும் வேலை இருக்குல்ல, எல்லா வேலைகளுக்கான உரிமைகளும் இருக்குல்ல. அப்ப அங்க வந்து அதை வெறும் யூனியனா பாக்குறாங்க, இங்க வந்து ஒரு யூனியனா கூட நீங்க பாக்க மாட்டேங்கிறீங்களே, அதான பிரச்சனை.